ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு. அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. சிம்மராசி நேயர்களுக்கு புதுசாக அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ளே போகலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதானையா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒன்றுனா நீதானையா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் தாங்க போடுறோம். சிம்மராசிக்காரங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில கேது பகவான், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், இந்த நான்கு கிரகங்களும் கூட்டணியில் இருக்காங்க. கலத்திரஸ்தானத்தில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான் கூட்டணியில் இருக்காங்க. லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காருங்க. இப்படி கிரக நிலைகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய மாற்றம் ஏற்படும் என எதிர்பார்த்து காத்திருக்கும் சிம்மராசி நேயர்களுக்கு சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில சொல்ல முடியாத கஷ்டங்களும் துன்பங்களும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. இந்த சிம்மராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் தேவையில்லாத சிக்கலையும் பிரச்சனையிலையும் போய் மாட்டிக்கிறீங்க. எதுவுமே புரியாம நம்மளுடைய வாழ்க்கை மட்டும் சிக்கல்கள் வந்துகிட்டே இருக்கு. தேவையில்லாத பிரச்சனையிலும் குழப்பத்திலையும் போய் சிக்கிக்கிறோம். நமக்கு மட்டும்தான் இந்த நிலைமை அப்படின்னு தான் மனசுக்குள்ளே புலம்பக்கூடிய நபர்களாகவே நீங்கள் இருக்கீங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை கம்பேர் பண்ணும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லா ராசிகளுக்குமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு ஆண்டாகவே அமையுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிம்மராசிக்காரங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை பார்த்தீங்கன்னா கூடுதலாக உங்களுக்கு வரப்போகுது. உங்களுக்கு குரு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இரண்டாம் இடத்துல இருந்ததுனால பொருளாதாரத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் அடைஞ்சிருக்க மாட்டீங்க. நீங்கள் நீங்கள் என்னதான் சம்பாரிச்சு சேவிங்ஸ் பண்ணாலும் கையில் காசுங்கிறதே இருந்திருக்காது. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அதிகப்படியான கஷ்டத்தையும் உங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனைகளும் சனி பகவான் உங்களுக்கு அந்த டைம்ல கண்டக சனியாக இருந்து செயல்பட்டு கொண்டிருந்தார். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் குரு பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு போறதுனால உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உயரப்போகுது. கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைம்ல வந்து மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே சிம்ம ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான சிம்மராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தீங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கவங்க தான் நீங்கள். சிம்மராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் சுழற்சி முறையில் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழலை உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே உங்களுக்கு பார்க்கப்படுது. இந்த தை மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு தொடக்கமாகவே பார்க்கப்படுது. இந்த ஜனவரி மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர பயிற்சி, குருடைய வக்ர நிவர்த்தி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, ராகு கேது பயிற்சி, அது மட்டும் இல்லாமல் வீரபத்ர ராஜயோகம் போன்றவை எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் உங்களுக்கு இது வந்து அஷ்டம சனி காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஐயோ அஷ்டம சனி வந்ததுனாவே அவ்வளவுதான், சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில முன்னேற்றமே அடைய முடியாது அப்படின்னு மற்ற ஜோசிக்காரங்க நீங்க சொல்றது எல்லாமே கேட்டிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இதனுடைய பலன்கள் எல்லாமே கிடைக்கிறதுனால ஒரு சில ஜாதகக்காரர்களுக்கும் ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு சில நம்ம சொல்லக்கூடிய கருத்து வந்து முரண்படுமே தவிர தசாபுத்தி அடிப்படையில் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா நம்ம எதிர்பார்க்கலாம். முதலாவதா உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்திங்க. சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியில், அதாவது குருவுடைய ராசியில வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. அப்படி வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது சனி பகவான் பார்த்தீங்கன்னா அங்கதான் இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து அஷ்டம சனி காலகட்டம். இந்த டைம்ல இந்த அஷ்டம சனியோட தாக்கம் அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு முழுவதுமாகவே இருக்க போகுது. இந்த இடைப்பட்ட ஆறு மாத காலம் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி, குரு பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியில வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால இத்தனை நாட்களாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கிடைக்காம இருந்த குரு பயிற்சி பலன்கள் தற்பொழுது உங்களுக்கு முழுமையாக இப்ப கிடைக்கிறதுனால பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி. ஒருத்தன் வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கிறான்னா அவனை பார்க்குறவங்க எல்லாருமே அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்தில் இருக்கான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அதாவது புதனுடைய ராசியில், அதாவது பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால இது வந்து பன்னெண்டு ராசிகளுக்குமே நல்ல ஒரு தொடக்கத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ, நீங்கள் அரசாங்க வேலைக்கெலாம் மூணு வருஷமாக ட்ரை பண்ணிட்டுருப்பீங்க, அஞ்சு வருஷமாக ட்ரை பண்ணிட்டுருப்பீங்க, வேலையே கிடைக்க மாட்டேங்குது, சரி விட்டுறலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அரசாங்க வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு பார்க்கப்படுதுங்க. உங்களுக்கு எந்த வேலையாக இருந்தாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. நல்லா ட்ரை பண்ணுங்கள். கோர்ட்டு கேஸ் ரொம்ப நாட்கள் அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழில லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இதனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமோ உங்க கூடயோ நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைச்சி நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்குமே இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் சவால்களையும் மட்டுமே சந்திச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அடிச்சு பிடிச்சி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனால் கூட அக்கம் பக்கம் இருக்கவங்க தெரிஞ்சவங்கன்னு கெடுத்து வரக்கு நிறைய நபர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்திலேயே பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம் இருக்கிறதுனால திருமண தடை அப்படிங்கிறது சிம்மராசிக்கு அதில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு அதிகமாகவே ஏற்பட்டுருக்கு. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதுமாகவே உங்களுக்கு நிவர்த்தியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. வாழ்க்கை துணை இழந்த சிம்மராசி நேர்களுக்கு ஆண்களாக இருக்கட்டும் சரி, இல்லை பெண்களாக இருக்கட்டும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே உங்களுக்கு பார்க்கப்படுது. கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விகளை மட்டுமே சந்திச்ச ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க சிம்மராசிக்காரங்க தான். அந்த டைமில் உங்களுக்கு இந்த கண்டகசனியோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்ததுனால காதல் அடிக்கடி சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக நிறைய காதல்கள் வந்து பிரேக்கப் ஆயிருக்கும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காதலை வெளிப்படுத்தும் போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சக்ஸஸான ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுதுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக எங்கே சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சமயம், அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்றீங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதுனால முதல் ஆறு மாதங்களுக்குள்ளேயே உங்களுக்கு நிச்சயமாக உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாகி விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொருளாதாரத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளை விட ஒரு மாற்றத்தை நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு கண்டிப்பாக தரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல் ஆறு மாதங்களுக்குள்ளேயே நீங்கள் ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்க போறீங்க. குடும்ப உறவுகளாலும் சொந்தக்காரர்கள் மூலமாகவும் நிறைய பிரச்சனைகளும் சிக்கலையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இதன் மூலமாக குடும்ப உறவுகள் மூலமாக நிறைய சிக்கலும் பிரச்சனையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டால் உடனடியாக குடும்ப உறவுகளை விட்டு கொஞ்ச நாட்கள் வந்து தள்ளி இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்றது. இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குதுங்க. சிம்மம் வந்து கடனை கட்டுப்படுத்த வேண்டிய காலகட்டம். rasi அதிபதி சூரியன் ரண ருண சத்ருஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாருங்க. எதிரிகளை வெல்லக்கூடிய சாமர்த்தியம் அதிகரிக்கும். கடன் வாங்கி சொத்துக்களை வாங்குவீங்க. சிலர் வாகனங்களை எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல மாற்றலாம். அரசு வழியில எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கும். வாழ்க்கை துணையால் எதிர்பாராத அதிர்ஷ்ட பணவரவுக்கும் வாய்ப்புண்டு. வீட்டில் மங்களகரமான சுபகாரியங்கள் நடக்கும். பணிபுரியும் பெண்களுக்கு சம்பள உயர்வும் சலுகைகளும் உற்சாகத்தை அதிகரிக்கும். வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் வழக்கம் போல் இருக்கும். அடிவயிறு தொடர்பான உடல் உபாதைகள், கை கால் மூட்டு வலி வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காதுங்க. அதனால வந்து ஆதாயம் குறையும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். தினமும் பறவைகளுக்கு தானியங்களை நீங்க இரையிட துன்பங்கள் விட்டு விலகும். எல்லா காரியங்களிலுமே சாதகமான பலன் கிடைக்கும். எதிலும் லாபம் கிடைக்கும். கடன்கள் நோய்கள் தீரும். திருமணம் தொடர்பான காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். நன்மை தீமை பற்றி கவலை இல்லாமல் தலை நிமிர்ந்து நடப்பீங்க. ராசிக்கு ஏழில் சனி ராகு இருப்பதால் நட்பு வகையில நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். சில நேரத்தில் விபரீதமான எண்ணம் தோன்றலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல சாதகமான பலன் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கக்கூடும். கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமாக இருப்பது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகஸ்தர்கள் மிகவும் கவனமுடன் செயல்படுவது நன்மையை தரும். மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். குடும்ப உறவினர்களால் வீண் அலைச்சல் உண்டாகலாம். மன வலிமை அதிகரிக்கும். பெண்களுக்கு நட்பு வட்டத்தில் நிதானமாக பழகுவது நல்லது. கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ளே இருக்கும். அரசியல் உள்ளவர்களுக்கு கோபமாக பேசுவதை தவிர்ப்பது நன்மையை தரும். மாணவர்களுக்கு பாடங்களில் இருந்த சந்தேகம் நீங்கும். உற்சாகமாக படிப்பீங்க. சக மாணவர்களிடம் பழகும் பொழுது கவனம் தேவைங்க.
வருமானம் திருப்திகரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வீண் செலவுகள் இருக்காது. பிள்ளைகள் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தை வழி உறவினர்களால் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். நண்பர்களின் வருகை மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். புதிய முயற்சிகள் தொடங்குவதற்கு உகந்த காலகட்டம். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு அலுவலக சூழல் மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். சிலருக்கு சலுகைகளும் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது என்றாலும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். கடையை புதிய இடத்திற்கு மாற்றவோ அல்லது விரிவுபடுத்தவோ நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதில் அவ்வப்போது லேசான சோர்வு ஏற்படும். கணவரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில் மகம் நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் மனதில் புதிய உற்சாகமும் தைரியமும் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சிந்தனையை செலுத்துவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை செய்யும் இடத்திலிருந்த பிரச்சனைகள் குறையும். அலுவலகம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டியிருக்கலாம். குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு மற்றும் மனக்கசப்பு மாறும். குழந்தைகளின் நலனில் அக்கறை செலுத்துவீங்க. அடுத்ததா பூர நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் புதிய நண்பர்களின் சேர்க்கை, அவரால் உதவியும் உண்டாகும். பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிக்க மீண்டும் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. உற்சாகம் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெறவும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அதிகரிக்கும். கவலை நீங்கும். திட்டமிடுவதில் வெற்றி பெறுவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றி அதன் மூலம் மதிப்பும் மரியாதையும் கிடைக்க பெறுவீங்க. பண வரவு திருப்தியை தரும். சிக்கலான சில விஷயங்களை சாதுரியமாக பேசி முடித்து விடுவீர்கள். வீண் பயத்தை தவிர்ப்பது நன்மையை தரும். அடுத்ததா உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் முன்பு இருந்ததை விட முன்னேற்றம் காண்பீங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடும். உத்தியோகஸ்தர்கள் தங்களது சாமர்த்தியமான பேச்சால் எல்லாவற்றையும் திறம்பட செய்து முடித்து பாராட்டுகளை கிடைக்கப் பெறுவீங்க. குடும்பத்தில் உறவினர் வருகை இருக்கும். தேவையற்ற வீண் பேச்சுக்களை குறைப்பதன் மூலம் குடும்பத்தில் அமைதி ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆதரவு உண்டு. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடலாம். கோபத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ ருத்ரமூர்த்தியை வணங்கி வர எதிலும் வெற்றி கிடைக்கும். செயல்களில் வேகம் உண்டாகும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து ஆறுங்க. இந்த எண்களை அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டத்தை அதிக அளவில் ஈர்த்து கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா அம்பாளுங்க. வெள்ளிக்கிழமைகளில் அம்பாள் ஆலயத்திற்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு மாற்றம் முன்னேற்றம் உண்டாகும். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நான் சொல்கிற மந்திரத்தை கட்டாயம் மூணு முறை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை தொடங்கி பாருங்க. மாற்றம் வரும். மணி தரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வார் சடைமேல் பனி தரும் திங்களும் பாம்பும் பகிரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க, மாற்றம் வரும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.